அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய இனி அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்க போகிறோம். இப்போ அதுக்கு முன்னாடி எல்லாருமே இப்போ புதுசு புதுசாக ஒன்பது ஒன்பது எட்டு எட்டுன்னு ஒவ்வொரு நாளாக பிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது யூனிவர்ஸுங்கிற பேரில் இதை வந்து நம்பரை வச்சு விளையாடிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு மாதிரி மெஸ்மரிசம், அதாவது ஒரு ஏமாற்றும் வேலை. இது முழுக்க முழுக்க உங்களோட நம்பிக்கையும் உங்களோட மேனிஃபெஸ்டோவும் தான் இருக்க தவிர அவங்க சொல்கிற விதத்தில் இந்த நேரத்தில் தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை. உதாரணத்துக்கு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பது ஒன்பது காலையில் ஒன்பது ஒன்பது இல்லைன்னா இரவு ஒன்பது ஒன்பதுக்கு எதையாவது பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. அது அப்படி கிடையவே கிடையாது. உங்களோட நாளுக்காக நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் செய்கிறது நல்லது. இப்போது இந்த பதிவில் பஞ்சாங்கம் போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய தெளிவான விஷயங்களை சொல்கிறதுக்கு பார்க்கலாம். அதே மாதிரி நேற்று சந்திர கிரகணம் ஃபோட்டோஸும் போட்டுறேன். இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் இருபத்தி நாலாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்னைக்கு திதி பார்த்தீங்கன்னா துதிய திதி மாலை ஆறு இருபத்தெட்டு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு திருதியை திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரம் இரவு ஒன்பது ஆறு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு ரேவதி நட்சத்திரம் இருக்குது. மீன ராசியில் சந்திரன் இருக்குது. சிம்ம ராசி மக நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. யோகம் பார்த்தீங்கன்னா அமிர்த யோகமும் சித்த யோகமும் கலந்த நாளாக தான் இருக்குது. நாள் முழுக்க உற்சாகமாக மகிழ்ச்சியாக கொண்டு போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. காரணம் இது பௌர்ணமி முடிஞ்சு மூன்றாவது திதி, சுபகாரியங்கள் நல்ல விஷயங்கள் செய்யறதுக்கு ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் ஐந்து ஐம்பத்தெட்டுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு பதினெட்டுக்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் பத்து நாற்பத்தைந்து முதல் பதினொன்று நாற்பத்தைந்து வரை, மாலை நாலு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா மதியம் ஒன்று நாற்பத்தைந்து முதல் ரெண்டு நாற்பத்தைந்து வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை. ராகுகாலம் செவ்வாய்க்கிழமை மூணு பத்துலேருந்து நாலு நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் இருக்குது. இதில் முருகனுக்கும் துர்க்கைக்கும் ராகு கேதுவான பைரவருக்கும் விளக்கு போடுறது நல்லது. யமகண்டம் பார்த்தீங்கன்னா காலையில் ஒன்பது ரெண்டுக்கும் இருந்து பத்து முப்பத்தி நாலு வரைக்கும் இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா பகல் பன்னெண்டு ஆறுலேருந்து ஒன்று முப்பத்தெட்டு வரைக்கும் இருக்குது. இப்போ துதிய திதியில் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரு நல்ல சுபகாரியங்கள் செய்யறதுக்கு ஏற்ற ஒரு திதியாக தான் இருக்குது. வீட்டில் வழிபாடு இடம் அமைக்க நாள் செய் நிறைய வந்து புதுசான விஷயங்களை செய்கிறதுக்கு. ஆனால் கிழமை மட்டும் கொஞ்சம் செவ்வாய்க்கிழமையாக இருக்குது. அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு நஷ்டம், ரிஷப ராசிக்கு ஜெயம், மிதுன ராசிக்கு வருத்தம், கடக ராசிக்கு ஆதாயம், சிம்ம ராசிக்கு பாசம், கன்னி ராசிக்கு இடைஞ்சல், துலாம் ராசிக்கு சந்தோஷம், விருச்சிக ராசிக்கு நிதானம், தனுசு ராசிக்கு இன்பம், மகர ராசிக்கு தனம், கும்ப ராசிக்கு சிரமம், மீன ராசிக்கு இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா, மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு கொஞ்சம் நிதானமாக இருக்க வேண்டிய ஒரு நாள். எந்த ஒரு விஷயத்துலையும் பயம் இல்லாமல் தைரியத்தோடையும் உறுதியோடையும் நாளை கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. நாளை பொறுத்தளவுக்கு கலக்கங்கள் கொஞ்சம் இருக்கும், பண இழப்பு இருக்குது, மனசுக்குள்ள க தேவையில்லாத குழப்பங்கள் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. உங்கள் மனசும் புத்தியும் தெளிவாக இருக்கிற மாதிரி உறுதியாகவும் உங்கள்கிட்ட தன்னம்பிக்கை இருந்தால் நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். சீரான பலன்கள் எதிர்பார்க்காதீங்க. சில விஷயங்கள் நடக்கிற விஷயங்கள் பார்த்தீங்கன்னா பொறுமை இழக்கிற மாதிரி இருக்கும். எந்த ஒரு சூழ்நிலையும் பொறுமையாக கையாள வேண்டியது அவசியம். அடுத்தவங்ககிட்ட பேசும்போது வார்த்தைகளில் ரொம்பவே கவனம் தேவை. மற்றபடி பெரிய அளவில் பிரச்சனைகள் இருக்காது. குடும்பத்துக்குள்ளேயும் சரி, வாக்குவாதம் விவாதம் தவிர்த்துருங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக தான் இருக்குது. திட்டமிட்டு உங்களோட வேலைகளை ப்ரையாரிட்டைஸ் பண்ணி பண்ணணும். இல்லைன்னா தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சில வேலைகள் நிலுவையில் நிற்க வாய்ப்பு இருக்குது. அது மூலிமா கொஞ்சம் பேர் கெடவும் வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக வேலைகளை தவறாமல் தவறு இல்லாமல் செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கூட உங்கள் மனசில் இருக்க குழப்பமான உணர்வுகளை கோபமாகவும் எரிச்சலாகவும் காட்டுற மாதிரி இருக்கும். அது ரெண்டு பேருக்குள்ளேயும் உறவில் ஸ்டெபிலிட்டியை மாற்றுற மாதிரி இருக்குது. தேவையில்லாத வாக்குவாதங்கள் விவாதங்கள் எழ வார் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லது. அமைதியாக ஒதுங்கி போகிறது ரொம்பவே நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்புழக்கம் சீராக இல்லை, எதிர்பார்த்த வரவு இல்லை, பண இழப்புக்கான வாய்ப்பு இருக்குது. அது காரணம் உங்களோட அஜாக்கிரதையும் உங்களோட கவனக்குறைவாக தான் இருக்குது. கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியம். வீண் விரயங்களை தவிர்க்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டு விஷயத்தில் ரொம்பவே கவனம். அஜீரண கோளாறு மாதிரி வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். தேவைப்பட்ட சிகிச்சை எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நேரத்துக்கு சாப்பிட்டு ஓய்வெடுக்கிறது நல்லது. உங்களோட அதிர்ஷ்ட எண் நாலு, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடகிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறமாக இருக்குது. மேஷ ராசிக்கு கவனம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. உங்களுக்கு நாள் முழுக்க நல்ல ஒரு சுறுசுறுப்பாகவும் வே வேகமாகவும் விவேகமாகவும் போகிற மாதிரி இருக்குது. காலையில் ஆரம்பித்த வேலை கடகடகடன்னு என்ன நடக்குதுன்னு தெரியல. ஆனால் வேலை அதிகமாக தான் இருக்கும். எல்லா விஷயமும் உங்களுக்கு புதிய வாய்ப்புகளுக்கான அறிகுறி நிறையவே இருக்குது. உங்ககிட்ட நல்ல ஒரு தன்னம்பிக்கையும் உறுதியும் நிறையவே இருக்குது. உங்களோட இலக்குகளை நோக்கி ஈஸியாக செயல்படுற மாதிரி இருக்கும். உங்களோட பேச்சாற்றல் பார்த்தீங்கன்னா பல விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. குடும்பத்தில் சந்தோஷங்கள் நிறைவாக இருக்கும். பண வரவு எதிர்பார்த்த பண வரவும் எதிர்பாராத பண வரவும் இருக்குது. சேமிப்பு அதிகமாகும். வளர்ச்சிக்குரிய நாளாக இருக்குது. முன்னேற்றங்கள் தெ நிறைய விஷயங்கள் இருக்குது. சிலருக்கு புதிய வாய்ப்புகள் உண்டு. உங்களோட நாளை பொறுத்தளவுக்கு திட்டமிட்டு கொண்டு போகிறது நல்லதாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளில் வளர்ச்சி சிறப்பாக இருக்குது. வேலைகள் இருக்குமா இருந்தாலும் உங்களோட செயல்பாடு அதில் நல்ல ஒரு உங்களோட திறமைகளையும் திறனையும் வெளிக்காட்டுற மாதிரி இருக்குது. உண்மையான திறமை, உண்மையான பாராட்டு பேரும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வளர்ச்சிக்கு உகந்த நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட வெளிப்படையாக உங்கள் மனசில் இருக்கிறதெல்லாம் பேசுவீங்க. அது ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலையும் அந்யோன்யத்தையும் அதிகமாகிற மாதிரி இருக்குது. இனிமையான வார்த்தைகளை பேசி துணையை மகிழ்வித்து ரெண்டு பேரும் இனிமையான தருணங்களை அனுபவிக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவுல சிறப்பான வளர்ச்சி இருக்குது. கையில் உள்ள பணமே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்வீங்க. சேமிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறந்த ஆரோக்கியம், எந்த ஒரு குறைபாடும் இல்லை. அதிக ஆற்றல் நிறைஞ்சிருக்கு. நாளை வந்து பிளான் பண்ணி கொண்டு போனீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சாதகமான நாள் அமைகிறது கஷ்டம். உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஒன்பது. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தெற்கு மேற்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா நீல நிறமாக இருக்குது. நாளை மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் கொண்டு போகிறது உங்கள் கையில் இருக்குது. எதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லாத நாளாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. உங்களுக்கு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கண்ணு முன்னாடி சாதகமாக இருக்கும். உங்களுக்கு உங்களை உற்சாகமாக பார்க்குற மாதிரி இருக்குது. உங்ககிட்ட இருக்கிற தைரியமும் உறுதியும் நல்ல ஒரு பிரகாசமாக உங்களோட வே வேலைகள் செயல்களில் செயல்படுவீங்க. நிறைய எதிர்கால வளர்ச்சிக்கு உகந்த வாய்ப்புகள் இருக்குது. தொழிலில் முன்னேற்றம் இருக்கும். வேலையிலையும் புதிய வேலை வாய்ப்பு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. உங்கள் பேச்சாற்றல் பார்த்தீங்கன்னா, அதாவது பேசுகிற திறமைகள் உங்களுக்கு சாதிக்கிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். இன்றைக்கி எதிரிகளோட ஆட்டம் கம்மியாக இருக்குது. குறவு உறவுகளுக்குள்ள நல்ல ஒரு சந்தோஷம் நிலவக்கூடிய நாளாக இருக்குது. குடும்பத்தோட வெளியில் போகிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மகிழ்ச்சியான தருணங்கள் இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நீங்கள் கொஞ்சமாக சிரத்தையோட உங்களோட திறமைகள்லாம் பயன்படுத்தி வேலைகளில் பணிபுரிகிற மாதிரி இருக்கும். உங்களோட இந்த போக்குனால சிறப்பாக பணியாற்றுகின்ற பேரும் பாராட்டும் கிடைக்கும். கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவு, மேலதிகாரிகளோட ஆதரவும் நல்லா இருக்குது. வளர்ச்சிக்கு உதி உகந்த நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட இனிமையான வார்த்தைகளை பகிர்ந்து பேசிக்கிட்டு மகிழ்ச்சியாகவே இருப்பீங்க. துணைக்கு திருப்தியாக இருப்பாங்க. அவங்க திருப்தி உங்களையும் மகிழ்ச்சியாக ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். ரெண்டு பேரும் ஒன்றா மகிழ்ச்சியாக ஒன் வெளியில் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இனிமையான தருணங்கள் நிறையவே இருக்குது. எதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்கும். எதிர்பார்த்ததை விட அதிகமான வரவு இருக்குது. உங்களோட சேமிப்பு தரத்தை உயர்த்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நீங்கள் லாபகரமான முதலீடுல பண்ணி சேமித்து நல்ல ஒரு பலன் அடையக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற அதிகமான ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும், ஸ்டேபிளாக இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் இல்லை. எதை பற்றியும் யோசிக்க வேண்டிய நாளே இல்லை. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ரெண்டு. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தெற்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறமாக இருக்குது. மிதுன ராசிக்கு மகிழ்ச்சிகரமான நாளாக தான் இருக்குது. எல்லாமே மகிழ்ச்சியும் உற்சாகமும் நிறைஞ்ச நாள். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. உங்களுக்கு கொஞ்சம் நிறைய விஷயங்கள், நிறைய காரியங்கள் செய்ய வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. காலையிலேயே பிளான் பண்ணி திட்டமிட்டு எந்தெந்த காரியங்கள்லாம் முக்கியமாக முடிக்கணுமோ அதை கொஞ்சம் முடிச்சிருங்க. பொறுப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. எல்லா விஷயத்துக்கும் உணர்ச்சி வசப்படுற மாதிரி இருக்கும். அதனால் அதை தவிர்க்க வேண்டியது அவசியம். லைட்டாக கேஷுவலாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா நல்லதாக இருக்கும். பேசும்போது அடுத்தவங்க கூட வார்த்தைகளில் கவனமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா தேவையில்லாத வார்த்தைகளால் பிரச்சனைகள் பெருசாகிற மாதிரி இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்க கோயிலுக்கு போயிட்டு வாங்க, பிரார்த்தனை பண்ணுறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு ஓய்வு எடுத்தீங்கன்னா நாள் உங்களுக்கு அமைதியாக போகும். பெரிய அளவுகளில் பிரச்சனை இருக்காது. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நாளை வந்து கேஷுவலாக கொண்டு போனீங்கன்னா நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சில சௌகரியங்களை விட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். வேலைகளில் நீங்கள் செய்யும் போது தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் வேலைகளை கவனமாக சிறப்பாக செயலாற்ற வேண்டியது அவசியம். திட்டமிட்டு செய்யுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் வேலையும் நிலுவையில் போடாமல் இருக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் மனசில் ஏகப்பட்ட மாறுபாடுகள் இருக்குது. அதை துணைக்கிட்ட வந்து கா வெளிப்படுத்தாமல் கேஷுவலாக நாளை கொண்டு போகிறது நல்லது. அப்போ தான் ரெண்டு பேருக்குள்ளேயும் மகிழ்ச்சியை பராமரிக்க முடியும். உங்களோட மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு துணை கூட நட்பாகவும் பாசமாகவும் அன்போடையும் பழகுனீங்கன்னா நாள் உங்களுக்கு அமைதியாக போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை ப பொறுத்த அளவுக்கு போதிய அளவு இல்லை, வரவு கம்மியாக இருக்குது. ஆனால் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வீட்டு தேவைக்காக செலவுகள்ன்றதுனால தேவையில்லாத செலவுகளும் சேர்த்து செய்கிற மாதிரி இருக்குது. செலவுகளை கண்காணித்து கவனமாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கால் வலி, முதுகு வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அதே நேரத்தில் அஜீரண கோளாறும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பார்த்துக்கிறது நல்லது. உங்களோட அதிர்ஷ்டம் பார்த்தீங்கன்னா ஏழு, அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா பச்சை நிறமாக இருக்குது. நாளை அமைதியாக கொண்டு போகிறது ரொம்பவே நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. உங்களுக்கு நன்மை தர விதத்தில் நாள் அது எந்த அளவும் எதிர்பார்க்காதீங்க. சாதகமான நாள் கிடையாது. சில குழப்பங்கள், பிரச்சனைகள் நிறையவே இருக்குது. எதிர்பாராத மன வருத்தம் தர மாதிரி சில விஷயங்கள் நடக்குது. பொறுமை இழக்காதீங்க, உணர்ச்சி வசப்படாதீங்க. நாளை ரொம்பவே கேஷுவலாக கொண்டு போனீங்கன்னா நல்லது. உங்களோட பாதைகளில் தடை தாமதங்கள் இருக்கும். செய்கிற காரியங்களில் யாராவது தலையீடு நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட சில கவனக்குறைவால் மதிப்பு மிக்க வாய்ப்புகளையோ இல்லைன்னா மதிப்பு மிக்க பொருட்களையோ இழக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு வாய்ப்பையும் தவற விடாமல் பயன்படுத்திக்கிங்க. குடும்பத்துக்குள்ளே கொஞ்சம் ஆதரவு இல்லாத ஒரு மனநிலை, வெறுமையான மனநிலை இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வெற்றிகரமான வாய்ப்புகள் குறைவு. ஆனால் சில வி வாய்ப்புகளை தவற விடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. உங்களோட பணிகளை முடிக்கிறதுல ரொம்பவே தாமதம் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு காலையிலேயே உங்களோட வேலைகளை திட்டமிட்டு பிளான் பண்ணி செய்யலைன்னா தேவையில்லாத வேலை நிலுவையும் இல்லைன்னா தவறுகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குழப்பம் இல்லாமல் வேலைகளை செய்கிறது நல்லது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் பெருசாக எடுத்துக்கிட்டு சி ரொம்பவே சீரியஸாகவும் கோவப்படுற மாதிரி இருக்குது. அது உறவை பாதிக்கிற மாதிரி இருக்கும். தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் வாக்குவாதங்கள் செய்யாமல் இருக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அமைதியாக ஒதுங்கி போனீங்கன்னா இன்றைக்கி நாள் உங்களுக்கு அமைதியாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் பார்த்தீங்கன்னா வீணான செலவுகள் அதிகமாக இருக்குது. அதுவும் கட்டுப்பாடு இல்லாமல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். செலவுகளை ரொம்பவே கட்டுப்படுத்த வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. இல்லைன்னா பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு திருப்திகரமான ஆரோக்கியம் இல்லை. பல்வலி, உடல் வலி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. தேவை சிலருக்கு கண்களுக்கும் மருத்துவம் தேவைப்படுற மாதிரி இருக்கும். உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தென்மேற்காக இருக்குது. நாளை வந்து முடிஞ்ச அளவுக்கு பொறுமையாகவும் நிதானமாகவும் கொண்டு போங்க. எந்த விஷயத்துக்கும் பதட்டப்படாதீங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. உங்களுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள், அதுவும் சரி வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் உகந்த ஒரு நாளாக இருக்குது. செய்கிற சின்ன சின்ன விஷயங்கள் கூட உங்களுக்கு அனுகூலமான பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பத்துக்குள்ள நிறைவான சந்தோஷங்கள் நிறைஞ்சு இருக்கு. உறவினர்கள் வருகை சுப செய்திகளை கொண்டு வந்து கொடுக்கும். சில சுபகாரிய முயற்சிகளில் முக்கிய முடிவுகள் எடுக்கலாம். குறிப்பாக சொல்லணும்னா திருமணத்தில் உங்களோட இலக்குகளை ஈஸியாக அடையக்கூடிய ஒரு நாள். உங்ககிட்ட நல்ல ஒரு புத்திசாலித்தனமும் திறமையும் நல்லாவே இருக்குது. எல்லா விஷயத்துலையும் அதை வச்சு லாபம் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்ககிட்ட இருக்கிற திட்டமிட்டு உறுதியான அணுகுமுறை, ப்ரொஃபஷனலான சில விஷயங்கள் உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் உங்களோட செயல்திறனுக்காக வெற்றி கிடைக்கக்கூடிய நாள். உங்களோட செயல்பாடு பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களுக்கு முன்னுதாரணமாக இருக்கும். உங்களோட கடின உழைப்பு மூலிமா நீங்கள் பயன் பெறக்கூடிய நாளாக இருக்குது. வளர்ச்சிக்கு உகந்த நாள், சந்தோஷத்துக்கு நிறைவான நாளாக தான் இருக்குது. எதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட நேர்மையாக நடந்துக்குவீங்க. உங்களோட இந்த போக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயே நல்ல ஒரு நெருக்கமான உறவு உறவையும் பிணைப்பையும் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. நல்ல ஒரு புரிதல் இருக்கும். மனசு விட்டு சில முக்கிய முக்கியமான விஷயங்களை பற்றி பேசலாம். எதிர்காலத்துக்கு தேவையான முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு சுதந்திரமான நிதி நிலைமை இருக்குது. சேமிப்பு நிலை அதிக அளவில் உயர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. பணம் சம்மந்தமான முக்கிய முடிவுகளை எடுக்கலாம், பிளான் பண்ணலாம். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது இன்றைக்கி நல்ல ஒரு பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற தைரியம் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். சுறுசுறுப்போடவும் ஆற்றலோடவும் நாள் முழுக்க இருப்பீங்க. எதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் இல்லை. கன்னிராசிக்கு அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா மூணு. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடக்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா பிங்க் நிறமாக இருக்குது. நாளை மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் ஜாலியாக கொண்டு போங்க. எதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லாத நாள். இப்போ அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. உங்களுக்கு உற்சாகமும் மகிழ்ச்சியும் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. செய்கிற காரியங்களில் நல்ல ஒரு சுறுசுறுப்பும் ஒரு உறுதியும் தன்னம்பிக்கையும் நல்லாவே இருக்குது. உங்களுக்கு சாதகமான நாளாக தான் இருக்குது. செய்கிற விஷயங்கள் எல்லாமே அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். குடும்பத்துக்குள்ள நல்ல ஒரு சந்தோஷமான நிகழ்வுகள், சுப செய்திகள் வந்து சேரும். கூட பிறந்தவங்களோட ஆதரவு உங்களுக்கு ரொம்பவே மனசுக்கு தெளிவாக திருப்தியும் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. பெரியவங்களோட ஆலோசனையும் நண்பர்கள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதும் இன்றைக்கி நாள் முழுக்க உங்களுக்கு உங்களோட சுய வளர்ச்சிக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். நிறைய வந்து புத்திசாலித்தனமாக இன்றைக்கி நிறைய பயன்படுத்தி வெற்றி பெறக்கூடிய நாளாக இருக்கும். நாள் முழுக்க உங்களோட எல்லா விஷயத்தையும் ஈஸியாக கேஷுவலாக செஞ்சு முடிப்பீங்க. எல்லா விஷயமும் நல்ல ஒரு ப்ரொஃபஷ்னலாகவும் நல்ல ஒரு பலன் தர விதமாக தான் இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் சந்தோஷமான விஷயங்கள் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு திருப்தியான மனநிலை, நல்லாவே வேலைகளை செய்வீங்க. சிறந்த தரமும் உங்களோட திறமைகள்லாம் பயன்படுத்தி வேலைகளை க கச்சிதமாக செய்கிறனால நல்ல மதிப்பையும் பாராட்டியும் பெறக்கூடிய நாளாக இருக்குது. வளர்ச்சிக்குரிய நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்லுறவு, சந்தோஷம், புரிதல் எல்லாமே நல்லா இருக்குது. ஒன்றா வெளியில் போக வாய்ப்புகள் இருக்குது. இனிமையான தருணங்களை அனுபவிக்கிறதுக்கு ஏற்ற ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. தெளிவான முடிவுகள் எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. பசங்களோட எதிர்காலம் குறித்து நல்ல ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு நாளை பயன்படுத்திக்கலாம். பண விஷயத்தில் பொறுத்தளவுக்கு கணிசமான பண வரவு இருக்குது. எதிர்பாராத விஷயத்தில் பண வரவு இருக்குது. ஆன்மீகத்துக்காக செலவு செய்வீங்க. அது உங்களுக்கு ரொம்பவே திருப்தியாக இருக்கும். உங்களோட சௌகரியங்களை வளர்த்துக்கிறதுக்கு ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பான ஆரோக்கியம். உங்களோட தைரியான தைரியம், உறுதியான மனநிலை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்குது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஆறு. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா கிழக்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா சிகப்பு நிறமாக இருக்குது. துலாம் ராசிக்கு வளர்ச்சிக்கும் நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கும் ஏற்ற ஒரு நாளாக தான் இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. உங்களோட இலக்குகளை கொஞ்சம் அடையிறதுக்கு போராடவும் கடின முயற்சியும் தேவைப்படுது. எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கிட்டு செய்யாதீங்க. உங்களோட முழு முயற்சியும் தேவைப்படுது. உங்களோட இன்வால்மெண்ட் இல்லாமல் நீங்கள் செய்கிற விஷயங்கள் தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கும். குடும்பத்தில் கொஞ்சம் அதிகமான பொறுப்புகள் காரணமாக நிறைய காரியங்கள் செய்கிற மாதிரி இருக்குது. உங்களோட வேலைகளை தெளிவாக பிளான் பண்ணி செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. உங்களோட செயல்களில் வெற்றி பெறதுக்கு முறையாக திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியம். முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்காமல் இருக்கிறது இன்னைக்கு நல்லது. குடும்பத்துக்குள்ள கொஞ்சம் சலசலப்போ தேவையில்லாத வாக்குவாதங்களோ ஏற்படலாம். சூழ்நிலைகளை புத்திசாலித்தனமாக கையாள வேண்டியது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். உங்ககிட்ட இருக்கிற பாதுகாப்பு இல்லாத உணர்வு காரணமாக நீங்கள் சிறப்பாக செயலாற்ற முடியாது. வேலைகளில் திட்டமிட்டு தவறுகள் இல்லாமல் செய்ய வேண்டியது ரொம்பவே அவசியமாக இருக்குது. கவனமாக பார்த்துக்கோங்க. பின்னாடி அடுத்தவங்களால உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட நல்லுறவு ஏற்பட உணர்ச்சி வசப்படாமல் நாளை கொண்டு போக வேண்டியது அவசியம். முடிஞ்ச அளவுக்கு துணக்கூட மனசு விட்டு பேசுங்க. உங்களோட கருத்துக்களை தெளிவாக புரிகிற மாதிரி நட்பான அணுகுமுறையோடு கொண்டு போனீங்கன்னா பிரச்சனைகள் இல்லாமல் போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு ரொம்பவே கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். செலவுகளை கையை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். வீண் செலவுகள் தவிர்த்துட்டு சேமிக்க முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற தூக்கம் இல்லாத காரணம் அது கால் வலி, உடல் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓய்வு எடுக்கிறது ரொம்பவே நல்லது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஒன்று, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடகிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறமாக இருக்குது. விருச்சிக ராசிக்கு பொறுப்புகளும் கா சில செய்ய வேண்டிய கட்டாய காரியங்களும் அதிகமாக இருக்குது. கவனமாக நிதானமாக பிளான் பண்ணி நாளை கொண்டுக்கோங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. உங்ககிட்ட இன்னைக்கு நல்ல ஒரு தன்னம்பிக்கையும் உறுதியும் ரொம்பவே தேவைப்படுது. ஏதோ ஒரு பய உணர்வும் பதட்டமான மனநிலையும் உங்களுக்கு நிறையவே இருக்கும். நீங்கள் செய்கிற செயல்கள் உங்களை சுற்றி இன்னைக்கு கடினமான சூழ்நிலைகள் நிறைய இருக்குது. எல்லாத்தையும் சமாளிக்க தைரியம் போதிய அளவுக்கு தேவைப்படுது. நம்பிக்கையோடு நீங்கள் செய்கிற காரியங்களில் கொஞ்சம் சமாளிக்க முடியும். குடும்பத்துக்குள்ள பணப்பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பணத்தால் சில பிரச்சனைகள் எழலாம். வார்த்தைகளை ரொம்பவே கவனமாக சுச்சுவேஷன்ஸை பார்த்து ஹேண்டில் பண்ணுறது நல்லது. உறவினர்கள் வருகையால் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பெரியவங்களோட ஆலோசனை கேட்டு இன்னைக்கு சூழ்நிலைகளை சமாளிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்கள் வேலைகளை செய்யும் போது தவறுகள் ஏற்படலாம். கவனமோட உங்களோட வேலைகளை செய்ய வேண்டியது அவசியம். நீங்கள் கவனக்குறைவாக செய்கிறது உங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். கவனமான ஆளை திட்டமிட்டு கொண்டு போங்க. எந்த ஒரு விஷயத்தையும் பொறுமையாக நிதானமாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட குழப்பமான மனநிலை காரணமாக துணைக்கிட்ட கோபப்படுற மாதிரி இருக்கும், எரிச்சல் ஆட்டுற மாதிரி இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் மகிழ்ச்சியை பாதிக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பொறுமையாக நிதானமாக பேசி பாருங்கள். அப்படி இல்லைன்னா ஒதுங்கி போயிடுறது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் சீரியஸாக எடுக்காமல் அனுசரித்து போகிறதும் விட்டு கொடுத்து போகிறதும் நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு தேவையில்லாத செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. நிதி நிலைமை ரொம்பவே சுமையாக இருக்கிற மாதிரி இருக்குது. இருக்கிற சேமிப்பு குறையிற கரையிற மாதிரி இருக்குது. கவனமாக சேமிப்பை கையாள வேண்டியது அவசியம். பண விஷயத்தில் ரொம்பவே ஜாக்கிரதை. பணப்பற்றாக்குறை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட பதட்டம் அதிகமாக இருக்கிறதுனால கால் வலி, முதுகு வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓய்வு எடுக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா எட்டு, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா ப்ரௌன் நிறமாக இருக்குது. தனுசு ராசியை பொறுத்தளவுக்கு நிதானமும் பொறுமையும் ரொம்பவே தேவை. உறுதியோட நாளை கொண்டு போகிறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. இன்னைக்கு நாள் முழுக்க நீங்கள் செய்கிற செயல்கள், காரியங்கள் எல்லாத்துலேயும் வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக இருக்குது. உங்களுக்கு நீங்கள் வெற்றி பெறதுனால தன்னம்பிக்கையும் உறுதியும் தானாக வந்து சேரும். உங்களோட கனவுகள், நீண்ட நாள் விருப்பங்கள் எல்லாமே பூர்த்தி செய்யக்கூடிய நாளாக இருக்குது. வளர்ச்சிக்கு ஏற்ற ஒரு நாள். உங்ககிட்ட இருக்கிற சுறுசுறுப்பும் உற்சாகமும் நாள் முழுக்க உங்களுக்கு நல்ல ஒரு பலனை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் தான் நாள் போகும். குடும்பத்துக்குள்ள சந்தோஷம் இருக்குது. பண வரவு எதிர்பாராமல் நிறையவே இருக்கும். அது சந்தோஷத்தையும் அதிகப்படுத்துகிற மாதிரி இருக்குது. குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்கிற மாதிரி இருக்குது. உறவினர்கள் வருகை சந்தோஷத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். சுபகாரிய முயற்சிகளையும் நல்ல ஒரு பலன் தர விதமாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட செயல்திறனை உங்களோட திறமைகள் மூலியமாக நிரு நிரூபிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வேலையில் மகிழ்ச்சியாகவே உங்களோட வேலைகள்லாம் செய்வீங்க. சூழ்நிலைகள் எல்லாமே சந்தோஷமாக இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவு உங்களுக்கு ரொம்பவே திருப்தி ஏற்படுத்தி கொடுக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட நட்பான அணுகுமுறை, இன் இனிமையான வார்த்தைகளை பேசுவீங்க. மகிழ்ச்சியாக நல்ல ஒரு நாளை கொண்டு போகலாம். ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யமும் அதிகமாகும். ஒன்றா வெளியில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மகிழ்ச்சியான தருணங்கள் இருக்குது. உங்களோட குடும்ப சம்பந்தமாக முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு இந்த நாளை பயன்படுத்திக்கோங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்பழக்கம் போதிய அளவில் இருக்குது. எதிர்பாராத பண வரவு அதிக அளவில் சேமிக்கிறதுக்கான வாய்ப்பாக அமையும். நல்ல முறையில் சேமிங்க. அதிக அளவில் திட்டம், முதலீடு திட்டங்கள், பணம் சம்பந்தமான முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு ஆரோக்கிய பாதிப்பும் இல்லை. எதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. முழு ஆரோக்கியத்தோட நாளை மகிழ்ச்சியாகவே கொண்டு போக வாய்ப்புண்டு. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஏழு. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தெற்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறமாக இருக்குது. மகர ராசிக்கு பலன் தரக்கூடிய நாள். எந்த ஒரு விஷயத்துக்காகவும் இந்த நாளை தவற விடாதீங்க. கிடைக்கிற புதிய வாய்ப்புகளையும் தவற விடாதீங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. உங்களுக்கு இன்னைக்கு பொறுமையும் உறுதியும் அவசியமாக தேவைப்படுது. சூழ்நிலைகள் உங்களுக்கு ரொம்பவே பிரச்சனைகளை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கிட்டு புத்திசாலித்தனமாக சூழ்நிலைகளை கையாள வேண்டியது அவசியம். எந்த ஒரு விஷயத்தையும் அவசரப்படாதீங்க. வேகத்தை குறைச்சிட்டு நிதானமாக புத்திசாலித்தனமாக நாளை கொண்டு போகிறது நல்லது. சிறப்பான முன்னேற்றம் அடையணும்னா திட்டமிட்டு உங்களோட செயல்கள் காரியங்களை செய்யுங்க. யோசித்து செய்யுங்க. ஒரு முறைக்கு ரெண்டு முறை இது நல்லதா கெட்டதான்னு யோசித்து ஆராய்ஞ்சு செஞ்சீங்கன்னா பாதிப்புகள் இருக்காது. குடும்பத்துக்குள்ள சின்ன சலசலப்பு இருக்க தான் செய்யும். பண விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். சுபகாரிய முயற்சிகளில் தடைகள் இருந்தாலும் கொஞ்சம் முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்கு. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். கூட வேலை செய்கிறவங்களோட ஒத்துழைப்பு இல்லை. அது உங்களுக்கு கோபம் அடைகிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத வார்த்தைகள்லாம் விடாதீங்க. உங்களோட வேலைகளை முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் தன்னிச்சையாக திட்டமிட்டு செஞ்சீங்கன்னா பாதிப்புகள் இருக்காது. அடுத்தவங்களை நம்பி ஏமாறாமல் இருக்கிறது நல்லது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட நீங்கள் உங்களோட கோபம், குழப்பமான உணர்வு, வேலையில் இருக்கிற பதட்டம் எல்லாத்தையும் துணைக்கிட்ட கொட்டுற மாதிரி இருக்கும். அதெல்லாம் தவிர்த்தீங்கன்னா நல்லது. அமைதியாகவும் கட்டுப்பாடோடும் இருக்க வேண்டியது அவசியம். அதே மாதிரி மனசளவில் அமைதியாக நீங்கள் ஒதுங்கி இருக்கிறதும் நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை திருப்திகரமாக இல்லை, எதிர்பார்த்த வரவு இல்லை. ஆனால் தேவையில்லாத செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. செலவுகளை கட்டுப்படுத்த முடியாமல் வருந்துற மாதிரி இருக்கும். கவனமாக செலவுகளை கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பான ஆரோக்கியம் கிடையாது. ஆற்றல் குறைவாகவும் தலைவலி, உடல் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அமைதியாக இருக்கிறதும் ஓய்வு எடுக்கிறதும் நல்ல பலனை கொடுக்கும். உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஒன்பது. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா கிழக்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா பர்பிள் நிறமாக இருக்குது. கும்பராசிக்கு சாதகமான நாள் இல்லை. இருந்தாலும் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக செயல்பட்டால் நல்லது. அடுத்த ராசி கடைசி ராசி மீன ராசி. இன்னைக்கு உங்களுக்கு கலவையான பலன்கள். தேவையில்லாத விளைவுகளை தடுக்க எந்த செயலையும் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி யோசித்து செஞ்சீங்கன்னா நல்லது. உங்களோட இலக்குகளை அடைய கொஞ்சம் தாமதம் இருக்கிற மாதிரி இருக்கும். இந்நாள் முழுக்க கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக இருந்தால் நாள் உங்களுக்கு அனுகூலமான பலனை கொடுக்கும். குடும்பத்துக்குள்ள எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் அதை அமைதியாக கையாண்டுங்க. கூட பிறந்தவங்களோட ஆதரவோ வாக்குவாதமோ இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. எதையும் எதிர்பார்த்து நீங்கள் கோபம் அடையாமல் கொண்டு போகிறது நல்லது. பொறுமையாக இருந்தீங்கன்னா பிரச்சனைகள் இல்லை. உறவினர்கள் வருகையால் உங்களுக்கு கொஞ்சம் மனசலனம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயத்தையும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சூழ்நிலைகள் மகிழ்ச்சிகரமாக இல்லை. வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சவால்களையும் தடைகளையும் சமாளிக்க வேண்டியதாக இருக்கும். திட்டமிட்டு புத்திசாலித்தனமாக உங்களோட வேலைகளை செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு ப்ரையாரிட்டைஸ் பண்ணி வேலை நிலு நிலுவையில் நிற்காமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள் துணைக்கிட்ட தான் காமிக்கிற மாதிரி இருக்கும். அது வெளிப்படையாக கோவத்திலேயோ எரிச்சலையோ காமிக்காமல் பொறுமையாக உட்கார்ந்து பேசுனீங்கன்னா பிரச்சனைகளுக்கு சுமூகமான தீர்வு காண முடியும். அமைதியாக நாளை உங்களோட மனசுக்கு நிறைவாக கொண்டு போங்க. துணைக்கு பிடித்த மாதிரி நாளை கொண்டு போனீங்கன்னா நல்ல பலன் உண்டு. கண பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நிதி நிலைமை திருப்திகரமாக இல்லை. கூடுதல் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. செலவுகளை கண்காணித்து கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். தேவையில்லாத செலவுகளை அப்படியே தவிர்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கால்வலி, முதுகு வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓய்வெடுங்க. இல்லைனா வந்து கழுத்து நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்க வாய்ப்பு இருக்குது. உங்களோட அதிர்ஷ்டம் பார்த்தீங்கன்னா ஐந்து. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடமேற்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா நீல நிறமாக இருக்குது. மீன ராசியை பொறுத்தளவுக்கு கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையும் நிதானமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும்.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் ப்ரெஸ் பண்ணுங்கள், ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் வரும். அது இல்லாமல் கமெண்ட்டை படிங்க. அதில் சில கேள்விகள் கேட்டிருக்கு, அதில் என்ன இருக்குது, அதில் உங்களுக்கு என்ன மாதிரியான ஜாதக பலன்கள் தேவைன்னு நீங்கள் கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா அது எங்களுக்கு புதுசான வீடியோக்கள் போடுறதுக்கு உதவியாக இருக்கும். நல்ல ஒரு உங்களோட வளர்ச்சிக்காக, உங்களோட தேவைக்காக தான் இந்த சேவையை தவிர உங்களோட விருப்பு வெறுப்பங்கள் என்ன வந்து தெரிஞ்சுக்கணும், என்ன வந்து வாழ்க்கையில் உங்களை மாற்றணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் முயற்சி செய்யலாம். அடுத்தது வ வரிசையாக வந்து நவராத்திரி நாள் எப்படி கும்பிடுறது என்னன்றது எல்லாமே ஷார்ட்ஸாக வரும். அதனால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறது இல்லாமல் பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு ஆல் கைண்ட் ஆஃப் வீடியோஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து ஷார்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். அது உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். உங்களோட ஆதரவுக்கு நன்றி, வணக்கம்.